சாத்து புட்டா ஆ ஆ முக்கங்களி பட்டு புட்டா நான் செத்து போறேன் கிட்டத்தட்ட நான் கண்ணாங்கலத்து மீனு, நான் கண்ணாங்கலத்து மீனு, உன்னை கட்டிக்க போது நானு. நான் சமைஞ்சதும் சாமி வந்து என் காதல் சொல்லிச்சுதானே. வள்ளி கத்தி உடம்பேக்காரி வட்டிக்கிட்டா உடம்பேக்காரி
ஆமோய் சோபியா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பழுத்தாச்சு நெஞ்சப்பெல்லாம் பழுத்தாச்சு, அனல் கெட்ட கொடுத்தாச்சு, அனல் பார்த்து குதிக்கலாம், அப்பப்ப பழம் பறிக்கலாம்,
யாருக்கிட்ட படுத்த?
மைக் ஆஃப் பண்றா.
பசையும் தூண்டி விட்டு சண்டைக்கும் வர சொல்லிட்டு இலைகளை மூடி ஓடறியா.
கீ கீ தானே கத்திட்டு இருப்பா. ஏன்டா உயிர் எடுத்துறீங்க? போடல, பாட்டா போடுறான், அது பாட்டுக்கு போவோம்.
பசு வந்தா பதுங்கு.
ஆஹா சூப்பரியா, ஆவா ராசா சூப்பரியா. இந்த பிள்ளைகளை பகல் எப்படி வருது?
பாட்டா போடுறான், போடல, பாட்டா போடுறான், ப்ளூடூத்ல பாட்டா போடுறான்.
மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்க, குறுக்கு பாத வரப்பு மேல கொத்த வச்சு காத்திருக்க, எப்ப தானி வருவ எனக்கு தேதி சொல்லு புள்ள, அப்ப தாமன சாரு மணி அடிக்குது உசுருக்குள்ள, நான் தடம் பார்த்து தவிக்கிறேன்டி, தண்ணி குடம் போல தழும்புரண்டி, தேரு வடம் போல கிடக்குறண்டி, என்ன நீ வந்து இழுக்க நண்டி. வாசி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.